அடுத்ததான் இங்கே பேச வரக்கூடியவர் இன்னைக்கு நிகழ்வு 9 மணிக்கு அப்படின்றப்போ 9 மணிக்கு ஷார்ப்பாக இங்கே வந்து ஆஜரானார். இவன் இப்படி தான், இது இப்படி தான் அப்படின்ற அத்தனை கட்டுப்பாடுகளையும் உழைத்து உடைத்து வென்ற ஒரு பிளாக் லேபிள், மண்ணுக்கும் மக்களுக்கும் மறுமலர்ச்சிக்கும் தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய ஒரு red label, always working to be a top of the table. Without further delay, it's time to welcome Arunraj Kamaraj அவர்கள், ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா அது ஒரு படத்துக்கான ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் அப்படிங்கிறதையும் தாண்டி ஃப்ரெண்ட்ஸ் ரீயூனியன் அப்படின்ற மாதிரி இந்த இடம் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வந்ததுமே எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இங்கே வருவாங்க, இன்றைக்கி அவங்கள பார்க்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஆசை இருந்துச்சு. அது இன்றைக்கி நிறைவேறி இருக்குது. Thank you Sinish, happy birthday. இந்த இவ்வளோ பெரிய இடத்துல முத முதல்ல உன்னோட பிறந்தநாள் வாழ்த்து சொல்கிறதுக்கு நான் சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். Thanks for making new talents. ஒரு டைரக்டராக இங்கே வந்து கதவுகள் இல்லாத, கதவுகள் திறக்கப்படாத, காதுகள் கேட்கப்படாத இருக்கிற சூழலில் தேடி போய் கதை கேட்டு படம் பண்ணி அதை கொண்டு வந்து பெருசாக கொண்டாடுற உன் மனசுக்கு நீ பெருசாக வரணும், ரொம்ப பெருசாக வருவ. இன்னைக்கு உன் பிறந்தநாளுக்கு இது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு. இதோட பிளாக் பஸ்டர், இந்த படத்தோட வெற்றி. இனிமேல் அடுத்தடுத்த பிறந்தநாள்களையும் அது வந்து மிகப்பெரிய ஒரு மெமரபுளான ஒரு பிறந்தநாள்களாக மாற்றுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த படம் நான் பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து ஒரு கோர் எமோஷன் தான். ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கிற ஒரு ஈகோ தான். அதில் ஒரு பியூர் EVIL நான் பார்த்தேன். அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப தன்மையாகவும் ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு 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 மனிதராகவும் பேசிட்டு போனவரோட EVIL ஃபேஸ் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அவர் வந்து சாதாரணமாக நடிக்கலை, ஒரு ஈவிலாக வந்து கண்ணு முன்னாடி நின்றுட்டு போகிறார். அந்த இடத்துல நான் உண்மையாலுமே இருந்திருந்தேன்னா ஹரிஷ் ப்ரோ மாதிரி நான் வந்து டீல் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கே தோணுச்சு. நான்லாம் இன்னும் கொஞ்சம் வயலண்ட்டாக மாறியிருப்பேன் அப்படி ஒரு EVIL என் கண்ணு முன்னாடி இருந்தால். ஸோ அதை வந்து பிலீவ் பண்ண வைக்கிறதுன்றது அது வந்து ஒரு அதுதான் அவரோட அந்த திரையுலக அனுபவம். ஒரு கேரக்டரு, அந்த கேரக்டருக்கு 100%க்கும் தாண்டி ஒன்று கொடுக்க முடியும் அப்படின்னா அது ms bhaskar sir கொடுத்துருக்காரு இந்த படத்தில். ரொம்ப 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 சந்தோஷம். எல்லாருக்கும் முன்னாடி இந்த படத்தை நான் பார்த்ததுல ஒரு பெருமையும் எனக்கு இருக்குது. இது மிகப்பெரிய வெற்றி அடையும். ஹரிஷ் ப்ரோ, உங்களோட அடுத்தடுத்த லைனப்ஸுமே வந்து பெருசாக இருக்குது. இதுவும் ரொம்ப பெரிய வெற்றி படமாக இருக்கும். இங்கேருந்து உங்களோட வெற்றி ஒவ்வொரு படத்துக்குமே பெருசாக ஆகிட்டு போகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ தொடர்ச்சியாக இந்த மாதிரி நல்ல நல்ல படங்கள், நல்ல நல்ல இயக்குனர்கள், நல்ல நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நீங்கள் இணைஞ்சிருக்கிறது எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஒரு ஹாப்பி கொடுக்குது. ஹீரோயின் indhuja, அவங்க வந்து அந்த கேரக்டருக்கு வந்தான ஒரு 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 இருக்கும், ஒரு ஒரு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். சாரி, நான் கதையை ஏதாவது சொல்கிறேன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க, ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் சொல்கிறேன் நான். அதை டைரக்டர் சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் படம் பார்த்துட்டேன்றதுனால சொல்கிறேன். ஸோ அந்த ஒரு இதை அவங்க வந்து ஒரு தனிச்சிருக்கிற ஒரு பெண்ணோட மனநிலை என்னவா இருக்கும், அந்த அந்த அது ஒரு கணவன் வந்து கணவனுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க, அவங்க அப்படி தனியாக இருக்கிறவங்களோட மனநிலை என்ன இருக்கும், அதை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கணவனும் அந்த புரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு நிலைமையில இருக்கிற ஒரு கணவனாக மாறும்போது அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க, இது எல்லாமே ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது ஸ்க்ரீனில். இந்த படம் வந்து ஒரு ஒன் ஆஃப் the ஒரு சொல்லக்கூடிய திரைப்படங்களில் ஒரு மிகச்சிறந்த படங்களாக, இந்த ஆண்டிற்கான மிகச்சிறந்த ஒரு திரைப்படமாக இது இருக்குங்கிற நம்பிக்கை எனக்கு எப்பவுமே இருக்குது. So once again Sinish, happy birthday. Sam bro, இயக்குனர், அப்புறம் வந்து இந்த படத்தில் வேலை செஞ்ச ஈச் அண்ட் எவ்ரி கேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து அந்த கேரக்டராகவே நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. அவங்கள நீங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் தான், அந்த கேரக்டர் பேர் தான் அவங்களுக்கு ஞாபகம் வரும். ஸோ அந்தளவுக்கு எல்லாரும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரமா மேம், அவங்க கூட நான் 2 படம் கனா அண்ட் லேபிள் ரெண்டுமே ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கான ஒரு யூனிக்னஸ் இருக்குது, அந்த யூனிக்னஸ் ஸ்க்ரீனில் காமிச்சிருக்காங்க. ஸோ எனக்கு இதில் இந்த இடத்துல கிடைக்கிற நேரத்தில் இவ்வளோ தான் என்னால் சொல்ல முடியுது. பட் படம் பார்க்கும்போது நீங்கள் நான் சொல்ல விட்ட எல்லா கருத்துக்களையும் சொல்லுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள். நண்பனுக்காக என்றுமே இங்கே நான் வந்து நிற்கிறதுல பெருமைப்படுறேன். நன்றி.